இன்றைய தினம் சதுர்த்தசி திதி. இதில் யாருக்கு மகாலய சார்த்தம் செய்ய வேண்டும்?
சதுர்தசி, இந்த சதுர்தசிக்கே சஸ்திரஹத சதுர்தசி அப்படின்னு ஒரு பெயரை சாஸ்திரம் குறிப்பிடுறது. அதாவது ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு ஜந்துவுமே பிறக்கறச்சியே அதனுடைய ஆயுட்காலம் தீர்மானிக்கப்படுறது. இந்த ஜென்மால அவனுக்கு இத்தனை வருஷங்கள் ஆயுசு அப்படின்னு தீர்மானிக்கப்படுறது. அப்படி தீர்மானிக்கப்பட்ட ஆயுசை இவனாகவே ஒரு முன்பே முடித்து கொள்வது, சில காரியங்களை செய்து தனது ஆயுசை இவனே முடிச்சுக்கிறது, இதுதான் ஆத்மஹத்தி அப்படின்னு சொல்றது. மற்றும் எதிர்பாராத விதமாக அகால மரணம். கால மரணம் அப்படின்னா குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வாழ்ந்து மரணம் அடைவது கால மிருத்யு. அகால மரணம் அப்படின்னா அபமரணம், அபமிருத்யுன்னு சொல்றோம். ஒரு பெரிய ஒரு ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால இவனுக்கு இந்த அகால மிருத்யு அபமிருத்யுவானது ஏற்படுறது. ஆக்சிடென்ட்ல காலமாறுது, ஏதோ ஜந்துக்கள் திடீர்னு ஏதோ ஒரு ஜந்துக்கள் கிட்ட எதிர்பாராத விதமாக போய் மாட்டிண்டு காலமாறுது. தீர்த்தங்கள்ல ஸ்நானம் பண்றேன்னு போய் நதிகள்லாம் அடிச்சுட்டு போயிடுறது, சமுத்திரத்துல அடிச்சுட்டு போயிடுறது. இந்த மாதிரி விபத்து, ஏரோப்ளேன் விபத்து அல்லது ரயில் விபத்து, பஸ் ஆக்சிடென்ட்டு, இந்த மாதிரி கார் ஆக்சிடென்ட், இது மாதிரி எத்தனையோ நடக்கிறது பாருங்க. இதுக்கெல்லாம் அபமிருத்யுன்னு பேரு, அகால மரணம். இந்த மாதிரி ஒரு மிருத்யுவை மரணம் அடைந்தவர்கள் எவர்கள் இருக்காளோ உள்ளார்களோ அவர்களுக்கு இன்றைய தினம் மகாலயம் பண்ண வேண்டும். விரக்ஷாரோகண லோகாத்யைஹி வித்யுஜ்ஜல விஷாக்னிபிஹி நகி தம்ஷ்ட்ரி விபன்னாயே தேஷாம் சஸ்தா சதுர்தசி. இப்படி இவர்களுக்கு ஷாக் அடிச்சு காலமாறுது. இந்த மாதிரியெல்லாம் ஒரு மிருத்யு ஏற்படுறது பாருங்க. அவளுக்கு தான் இன்றைய தினம் மகாலயம் பண்ணணும். இந்த இன்றைய தினம் அவர்களை உத்தேசிச்சு மகாலயம் பண்றதுனால நமது வம்சத்துல அந்த மாதிரி வந்து யாருக்காவது ஆயிருந்ததுன்னா அவர்களை உத்தேசிச்சு இந்த மகாலயத்தை பண்றதுனால அவர்களுக்கு சத்கதியானது ஏற்படுறது அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அவர்களுக்கு தான் இன்றைய தினம் மகாலயம் பண்ணணுமே தவிர இந்த சக்கரன் மகாலயம் பண்றவா இன்றைய தினத்துல மகாலயம் பண்ணக்கூடாது. அவா பிதற்கள் இந்த மாதிரி சஸ்திரகதமாக, அதாவது இந்த குறிப்பிட்ட ரீதியில அபமிருத்யுவை அடைஞ்சிருந்தான்னா அவளுக்கு இந்த சக்கரன் மகாலயம் பண்றவா இன்றைய தினம்தான் பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. இதை நாம் ஒரு கடைபிடித்து அவர்களுக்கும் சத்கதியை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களுடைய அனுகிரகத்தை பிரசாதத்தை நாம் அடைவோம். ராம் ராம்.